கற்பத்தில் இருக்கிற பிள்ளை, இந்த பிள்ளை கீழே விழுந்து விடும். பிள்ளை கீழே விழுகிறது ஏன்? பயத்தால். وَتَضَعُ كُلُّ ذَاتِ حَمْلٍ حَمْلَهَا. ஹசன் பஸ்ர் ரஹிமஹுல்லாஹ் சொல்கிறார்கள், பால் கொடுக்காம தாய் பிள்ளைய மறந்துடுவாள், குறை மாத பிள்ளை வயிற்று விட்டு கீழே விழுந்துரும் குறை மாதத்தில். அந்த அளவு பயங்கரமான ஒரு நாள். சகோதர சகோதரிகளே, நம்பினா நம்புங்க, நம்பாட்டி விடுங்க. நாங்க உலக மக்கள் எல்லோருமே அந்த நாளை பார்க்க இருக்கிறோம். இதெல்லாம் நடக்கும் இன்ஷா அல்லாஹ். மூன்றாவது நடக்கும். மூன்றாவது அடையாளம், وَتَرَى النَّاسَ سُكَارَى, மக்களை எல்லாம் போதையில் பார்ப்பீர்கள். சுகாரா, பயத்தால போதை. இது சாராயம் குடித்த போதை அல்ல, இது பயத்தால் வந்த போதை. وَتَرَى النَّاسَ سُكَارَى, மக்களை எல்லாம் போதையில் பார்ப்பீர்கள். மூன்று அடையாளம், அந்த கியாமத்துடைய அடையாளங்கள் மூன்று அல்லாஹ் சொல்லியிருக்கிறான். முதலாவது, பால் கொடுக்கும் தாய் தனது பிள்ளையை மறப்பால். இரண்டாவது, கர்ப்பிணி தாய் தன்னுடைய பிள்ளை குறை மாதத்தோடு விழுந்துவிடும். மூன்றாவது, மக்களை போதையில் பார்ப்பீர்கள் என்று சொல்லிவிட்டு அல்லாஹ் வமா ஹும் பிசுகாரா, அது போதை அல்ல. வலாகின்ன அஸாபல்லாஹி ஷதீத், நிச்சயமாக ஏனென்றால் அல்லாஹுடைய அஸாப் மிக கடினமானது. யாருக்கு? முஸ்லீம்கள்ல பாவம் செஞ்சவங்க, காபீர்கள் எல்லோருக்கும், யாரும் தப்ப மாட்டார். உலகத்துல வெத்திட்டு போகலாம், உலகத்துல ஏதாவது ஒண்ணுல வந்துட்டு போகலாம், வெல்ல முடியாது. எந்த காபீரும் வெல்ல முடியாது. நாங்க சமாளிக்கலாம் காபீர்கள்ட்ட போய், காபீர்களை முத்தமிடலாம் போய் தேவண்டா. ஆனால் இந்த ஆயத்தை ஓதி காட்டுங்க. தர்ஜுமத்துல் குர்ஆனை கொடுக்கிறதோட இந்த ஆயத்தை ஓதி காட்டு. தர்ஜுமத்துல் குர்ஆனை கொடுத்து போட்டோ எடுக்கிறது மட்டுமல்ல தேவை. இப்படி எல்லாம் குர்ஆன் ஆயத்து குர்ஆனுக்குள்ள இருக்குது. ஏ அவங்க வாசிக்க மாட்டாங்க. முஸ்லீம்களே நாங்க வாசிச்சு முடிக்கல குர்ஆன, எங்க காபீர் வாசிக்க போறான் குர்ஆன? எங்களுக்கே குர்ஆன் சூனியமா இருக்குது, வாசிக்கிறது இல்லையே நாங்க ஒருத்தரும் குர்ஆன. காஃபிர் ஒரு நாளும் குர்ஆனை வாசிக்க மாட்டார். குர்ஆனை கொடுக்கிறது மாத்திரமல்ல, குர்ஆனை ஓதி காட்டுங்க மக்களுக்கு. அல்லாஹ் இந்த மூன்று விடயத்தையும் சொல்கிறான். وَلَكِنَّ عَذَابَ ஷதீத். அல்லாஹ்வுடைய அஸாப் கடினமானது, லேசானது அல்ல என்று சொல்லிட்டு அல்லாஹ் وَمِنَ النَّاسِ مَن يُجَادِلُ فِي اللَّهِ بِغَيْرِ عِلْمٍ. மனிதர்கள்ல சிலர் இருக்கிறார்கள். وَمِنَ النَّاسِ مَن يُجَادِلُ فِي اللَّهِ, அல்லாஹ்வுடைய விடயத்தில் தர்க்கம் செய்யக்கூடியவர்கள். முஜாதலா, அல்லாஹ்வுடைய விடயத்தில் என்ன தர்க்கம் செய்யறாங்க? பிகைரி இல்ம், அறிவு இல்லாமல். இது நதுர் ஹாரிசுடைய விடயத்துல இறங்குது இந்த ஆயத். அந்த காலத்துல இருந்தால் ஒரு காபிர், இஸ்லாம் அல்லாதவன், நதுர் இப்னு ஹாரிஸ், சிலை வணங்கக்கூடியவன். இவன் தர்க்க ரீதியாக பேசுவான். அவன் சொன்னான் என்ன தெரியுமா? மலக்குகள் அல்லாஹுடைய பெண் பிள்ளைகள், இந்த குர்ஆன் முன்னோர்களின் கட்டுக்கதை, அல்லாஹ் மரணித்ததற்கு பிறகு எழுப்பாட்ட மாட்டார், மரணத்துக்கு பிறகு வாழ்க்கையில மறுபிறவி என்று இன்றுள்ளவர்கள் சொல்லுவதை போல அன்றுள்ள காபீர்களும் சொல்ல ஆரம்பித்தார். அதைத்தான் அல்லாஹ் وَمِنَ النَّاسِ مَن يُجَادِلُ فِي اللَّهِ بِغَيْرِ عِلْمٍ, அறிவு இல்லாமல் அல்லாஹுடைய விடயத்தில் மனிதர்களில் சிலர் தர்க்கம் செய்கிறார்கள். அவ தர்க்கம் யாரோட செய்யும்? இன்றைக்கு ஆகப்பெரிய ஒரு முசீபத் வந்திருக்குதுன்னு தெரியுமா? முஸ்லிம் முஸ்லிம் தர்க்கம் செய்தது, மார்க்கத்துடைய ஒன்று எடுத்து தர்க்கம் செய்தது, மார்க்கத்துடைய ஒரு பகுதி எடுத்து வாங்க விவாதத்துக்கு பார்ப்போம், வாங்க விவாதத்துக்கு பார்ப்போம். இது அறிவற்றவர்களுடைய செயல். இது விவாதம் ரெண்டு வகை, ஒன்று மோசமான விவாதம், ஒன்று புகழுக்குரிய விவாதம். விவாதம் செய்யணும் எதற்கு? யாரோட யார் விவாதம் பண்ணோம்? முஸ்லிம் அல்லாதவர்களோடு முஸ்லிம்கள் இஸ்லாத்தை பற்றியும் அல்லாஹ்வை பற்றி அழகான முறையில முஜாதலா பண்ணலாம். ஒரு காபிரை கூப்பிட்டு வாங்க தர்க்கிப்போம், அல்லாஹ் இருக்கிறானா இல்லையா, இதை விட்டுட்டு வேற வேற விடயங்கள் இல்ல, அந்த ஹதீஸ் சஹீஹா, இந்த ஹதீஸ் லைஃபா, விரலாற்றுறதா, குனூத் ஓதுறதா, இவைகள்ல விவாதம் தேவையில்லை. இவைகள்ல சண்டை பிடித்து மிக முக்கியமான காரியங்களை விட்டுருவோம்.
இன்று ஃபத்வா கூட்டங்கள் நடக்கத போல உலகத்தில். இன்றைக்கு பலஸ்தீன்ல எத்தனை உயிர்கள் போய்கொண்டிருக்குது, நாளாந்தம் எத்தனையோ பிள்ளைகள் நாசமாக்கப்படுகிறது. ஆனா பக்கத்து நாடு மிஸ்ர்ல ஃபத்வா கூட்டம் நடக்குது. வியாபாரத்தை பத்தியும் வுதுவை பத்தியும் ஃபத்வா கூட்டம் நடக்குது. பக்கத்து நாடு இன்னும் வாய் திறக்க இல்ல. மிஸ்ருடைய உலமாக்கள் பலஸ்தீன்ல யகூதிகள் செய்வது தவறு என்று இன்னும் வாயை திறக்கல. வாயை திறக்க இயலாதவர்களுக்கு வாயை திறந்தால் உயிர் போகும், உயிர் போகும். என்னமோ செய்ய வேண்டிய சமூகம் என்னமோ செய்து கொண்டிருக்கின்றது. இந்த இடத்துல அல்லாஹ் முஜாதலா, وَمِنَ النَّاسِ مَن يُجَادِلُ فِي اللَّهِ بِغَيْرِ عِلْمٍ, அறிவு இல்லாமல் அல்லாஹுடைய விடயத்தில் விவாதம் செய்யக்கூடிய மனிதர்கள் இருக்கிறார்கள். இவங்களை கூப்பிடலாம், நாங்க கூப்பிடுவோம் இன்ஷா அல்லாஹ். விவாதம் பண்றதுக்கு வாங்க, ஒரு இஸ்லாத்தை புரிந்து கொள்ளணுமா வாங்க, அல்லாஹுவ புரிந்து கொள்ளணுமா வாங்க, ரசூலை புரிந்து கொள்ளணுமா வாங்க, மரணத்துக்கு பிறகுள்ள வாழ்க்கையை புரிந்து கொள்ளணுமா வாங்க, உங்கள்ட்ட இருக்கிற அறிவு எடுத்துட்டு வாங்க, நாங்க விவாதம் பண்ணுவோம். அல்லாஹ் நல்ல விவாதத்தை பத்தி சொல்றான். அல்லாஹ் وَمِنَ النَّاسِ مَن يُجَادِلُ فِي اللَّهِ بِغَيْرِ عِلْمٍ, அறிவு இல்லாமல் அல்லாஹுடைய விவாதத்தில் மனிதர்கள் சிலர் விவாதம் பண்ணுகிறார்கள். விவாதம் பண்ணுவது மாத்திரமல்ல, وَيَتَّبِعُ كُلَّ شَيْطَانٍ مَرِيدٍ, அவங்க பின்பற்றுறது யாரு தெரியுமா? அடங்காத ஷைத்தானை தான் பின்பற்றுறாங்க. وَيَتَّبِعُ, அவங்க பின்பற்றுறாங்க யார? குல்ல ஷைத்தானின் மரீத், ஒவ்வொரு அடங்காத ஷைத்தானையும் அவர்கள் பின்பற்றுகிறார்கள். மரீத் என்றால் என்ன? ஃபசாது செய்கிற ஷைத்தான். وَيَتَّبِعُ كُلَّ شَيْطَانٍ مَرِيدٍ كُتِبَ عَلَيْهِ, அல்லாஹ் முடிவெடுத்து விட்டார். என்ன முடிவெடுத்து விட்டார்? அன்னஹு மன் தவல்லா, யாரெல்லாம் ஷைத்தானை பின்பற்றுவார்களோ, உலகத்துல யாரெல்லாம் ஷைத்தானை பின்பற்றுவார்களோ, ஃபஅன்னஹு யுதில்லு, அவன் அவர்களை வழிகெடுத்து விடுவான். ஷைத்தானை பின்பற்றின என்ன செய்வான்? ஷைத்தான் அவர்களை வழிகெடுத்து விடுவான். வழி கெடுக்கிறது மாத்திரமல்ல, அவர்களை وَيَهْدِيهِ إِلَى عَذَابِ ஸஈர், நரகத்தின் பக்கம்தான் அவர்களுக்கு அவன் வழிகாட்டுவான். ஷைத்தான் சொர்க்கத்தின் பக்கம் வழிகாட்டுவானா? இல்லையே. ஆகவே மனிதர்கள்ல இவ்வாறான சிலர் இருக்கிறார்கள் என்று அல்லாஹ் குர்ஆனில் பல வகையான மனிதர்களை பத்தி சொல்லியிருக்கிறான். இன்ஷா அல்லாஹ் அடுத்தடுத்த தஃப்சீர்களில் எத்தனை வகையான மனிதர்கள் உலகத்தில் இருக்கிறார்கள் என்பதை பார்ப்போம். எல்லாம் வல்ல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சூரத்துல் ஹஜ்ஜை விளங்கி ஹஜ் செய்யக்கூடிய பாக்கியத்தையும், மக்களுக்கு இந்த குர்ஆனை தாவத் கொடுக்கக்கூடிய, குர்ஆனின் பக்கம் மக்களை விவாதத்துக்கும் தாவத்துக்கும் அழைக்கக்கூடியவர்களாக அல்லாஹ் நம் அனைவர்களையும் ஆக்கி அருள்வானாக. வ ஆகிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஓதின ஆயத்துகளை ஓதி பாருங்க. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يا أيها الناس اتقوا ربكم إن زلزلة الساعة شيء عظيم. يوم ترونها تذهل كل مرضعة عما أرضعت وتضع كل ذات حمل حملها وترى الناس سكارى وما هم بسكارى ولكن عذاب الله شديد. ومن الناس من يجادل في الله بغير علم ويتبع كل شيطان مريد. كتب عليه أنه من تولاه فأنه يضله ويهديه إلى عذاب السعير. اللهم إنا نسألك رضاك والجنة ونعوذ بك من سخطك والنار. سبحانك اللهم وبحمدك، نشهد أن لا إله إلا أنت، نستغفرك ونتوب إليك. سبحان ربك رب العزة عما يصفون، وسلام على المرسلين، والحمد لله رب العالمين.